Super sir, பர்ஃபெக்ட்டா ரெடி ஆயிட்டீங்க.
சார், உண்மையிலேயே ரெடி ஆகணும்னா கார் வளம் போனா போதாது, ஊர்வலம் போகணும்.
இத பார் சேது, இந்த குரூப்பிசம் பண்றவங்க, டாமினேட் பண்றவங்களெல்லாம் சும்மா ஓட விடணும்.
என்ன தம்பி பாக்குறீங்க? காய்கறில நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்தாலே தெரியும். ஆனா மனுஷங்கள்ல
அங்கிள், தப்பாலன்னா எப்ப எந்த கார்டு கொடுக்கணும்னு தெரியும்ல? தெரியலனா என்ன பார்த்து கத்துக்கோங்க.
அம்மா உட்காருங்கம்மா.
ப்ரோ, இந்த இலகன மனசுலாம் 12Bல ஓகே, பிபில வேண்டாம்.
ஆமா ப்ரோ.
தம்பி, ஆள் ஆளுக்கு ஒரு நியாயம் பேசுவாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வள வளன்னு இருக்காம மிளகா பஜ்ஜி மாதிரி சும்மா சுருக்குன்னு கேட்கணும்.
என்னடா பம்முற, உங்ககிட்ட சொல்றது கருத்து ஏதாவது இருக்கா?
அதே தான் சார், வீக்கெண்ட்ல தான் சார் நல்ல மாதிரி பம்புவாங்க, வீக் டேஸ்ல எகிருவாங்க. உஷாரா இருங்க சார்.
சரிங்க சார். மேடையில் ஏறணும்னா முதல்ல களத்தில் இறங்கணும். நம்ம இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக கடினமாக உழைக்கணும். உங்க விருப்பமான ஷோ இன்னும் நெருக்கமாக கொண்டு வரேன். Bigg Boss Season 8. இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.